திருப்பாவை ஆறாவது பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையான் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளையாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலகழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயில் மலர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். திருவெம்பாவை ஆறாவது பாடல். மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே போன திசை பகராய் இன்னம் புலர்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழற்பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோரெம்பாவாய்.